Siragadikka Aasai சீரியல்ல மூணாவது நாள் கொலு ஃபங்க்ஷனுக்காக எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களா பக்கத்து வீட்டுக்காரங்க, ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த முறை ஸ்ருதியோட அம்மா வராங்க. ஸ்ருதியோட அம்மா வந்தா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்கும் இல்லையா? ஸோ வழக்கம் போல நம்ம மூத்தவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாயாலேயே சண்டை நடக்குது. இவங்க அவங்கள குத்தி காமிக்க, அவங்க இவங்கள குத்தி காமிக்க, விஜயா வந்து ஸ்ருதியோட அம்மா கிட்ட சேர்ந்து இந்த மீனாவை குத்தி காமிக்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ என்னதான் விஷயம் நடந்தாலும் ஃபங்க்ஷன் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் இல்லையா? இங்க நம்ம ரோகிணியோட ஃப்ரெண்டு வந்து கையில கோலாட்டம் அடிக்கிறதுக்கு குச்சியோட வந்துடுறாங்க. ஸோ இன்னைக்கு எப்படியாச்சும் இவங்களை எல்லாத்தையும் டான்ஸ் ஆட விட்டு எப்படியாச்சும் முத்து கையில இருக்கிற ஃபோனை எடுத்து வீடியோ எடுக்கிறதா அவங்களோட திட்டம். நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் எல்லாருமே கோல் எடுத்துக்கிட்டு கோலாட்டம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நம்ம முத்து வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மீனாவோட தங்கச்சி எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் மீனா எடுக்கிறாங்க. மீனா எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே வித்யா போயிட்டு நீங்க போய் ஆடுங்க நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வீடியோ எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டே அப்படியே ஒரு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. பின்னாடியே ரோகிணியும் போயிட்டு அந்த வீடியோவை எடுக்கிறதுக்குள்ள நம்ம முத்துவும் மீனாவும் ஆடிக்கிட்டே அந்த டோர் வழியா உள்ளார வந்து இவங்களை தள்ளி விட்டுறாங்க. ஃபோனும் கீழே விழுந்து உடஞ்சிடுது. இப்போ வீடியோ எடுக்க முடியாம போயிடுது. ஸோ இப்போ முத்து மீனா வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக ஃபோனை இங்கே எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்காம ஃபோன் உடஞ்சி போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ இப்போ அடுத்த நாள் கொலு ஃபங்க்ஷனுக்கு நான் ஒரு விஐபி அழைச்சிக்கிட்டு வர போகிறேன் அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. மீனா யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது சஸ்பென்ஸ், நீயும் தான் வரப்போற அப்படின்னு சொல்லிட்டு நேராக எங்கே அழைச்சிக்கிட்டு போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியோட அம்மா வீட்டுக்கு, அதாவது கிறிஸியும் கிறிஸியோட பாட்டியும் அழைச்சிக்கிட்டு வரதுக்காக தான் போயிருக்கிறாங்க. அங்கே போயிட்டு வந்து கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆரம்பத்தில் வர முடியாது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி சம்மதம் வாங்கிடுறாங்க. ஸோ இப்போ கிறிஸை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொலு ஃபங்க்ஷனுக்கு அழைச்சிக்கிட்டு வர போகிறாங்க நம்ம முத்துவும் மீனாவும். ஸோ நாளைய episode இல் பார்க்கலாம்.